بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கடைசி வகுப்பில் ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹ் அவங்களுடைய ஃபத்வாவை பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி என்னென்னா ஷேக் குறிப்பிட்றாங்க, வைதன் இகாமத்துல் மௌலித் أو إقامة الاحتفال بمولد النبي صلى الله عليه وسلم هذا ممنوع من ناحية أخرى لأنه تشبه بالنصارى الذين يحتفلون بمولد المسيح عليه السلام. இன்னொரு பக்கத்திலிருந்து பார்த்தாலும் இது ஹராம்ன்றான். ஏன்னா இது வந்து நசாராக்களுக்கு ஒப்பாக நடக்கிறது. நசாராக்கள் எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மௌலிதை பிறந்த நாளை கொண்டாடுறாங்களோ அப்படி வந்து அவர்களுக்கு ஒப்பாக நடக்கிறது தான் இந்த செயல், எங்களுடைய நபியினுடைய மௌலிதை கொண்டாடுறது. இதற்கு என்ன ஆதாரம்? யகூதுகளுக்கும் நசாராக்களுக்கும்
ஒப்பா நடக்கக்கூடாதுங்கிறது தான்.
என்ன ஆதாரம்? குரான்லேருந்து.
யார் ஒரு கூட்டத்தை பின்பற்றுறாரோ அவர் யூதா நசரத்தை அவங்கள சார்ந்தவங்க.
குர்ஆன்ல இருந்தா
குரான்ல இருந்தோ ஹதீஸ்ல இருந்தோ.
மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ
மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். குரான்லேயே ஆயத்து வருது, வலா தகூனு கல்லதீன கஃபரு, குஃபார்களை போல் நீங்கள் இருக்காதீங்க என்றால் அவர்களுடைய இபாதத்துலேயும் சரி, மாமலாத்துலேயும் சரி, பழக்க வழக்கம் அவர்களுக்கு குறிப்பான பழக்க வழக்கங்களையும் சரி, அவர்கள் போல் இருக்கக்கூடாது. அதே போல் ரசூல்லா சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் லா துத்ரூனி கமா அத்ரத்தி நஸாரா இப்ன மரியம் இன்னமா அன அப்துன் ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, மரியமங்களுடைய மகனான ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நசாராக்கள் எப்படி வரம்பு மீறி உயர்த்தினாங்களோ அதே போல் நீங்கள் என்ன உயர்த்தாதீங்கன்றான். பேச்சுலேயும் சரி செயல்கள்லையும் சரி உயர்த்தாதீங்கன்றான். இப்போ கோலு அப்துல்லா, நீங்கள் சொல்லுங்கள் அப்துல்லான்னு சொல்லுங்கள், ரசூலுஹு அவனுடைய தூதருன்னு சொல்லுங்கன்ட்டு அல்லாஹுடைய தூதர் எங்களுக்கு கட்டளையிட்டாங்க இந்த ஹதீஸில். அல் இத்ரா என்பது அல் குலு. இத்ரானா என்ன அர்த்தம்? இங்கே இந்த ஹதீஸில் என்ன லப்ஸ் வருது? லா துத்ரூனி, துத்ரூனி. இத்ரா என்பது குலு.
எங்களுடைய பேச்சுலேயும் செயல்கள்லையும் வரம்பு மீறுறது, வரம்பு மீறி ஒருவர்களை புகழ்றது, அல்லாஹ்க்கு தர வேண்டிய புகழில் அந்தஸ்தை ஒரு மனிதருக்கு தரது, இதெல்லாம் வந்து வரம்பு மீறக்கூடிய செயல்.
அதிகமாக முஸ்லீமும் வரம்பு
ஐயாக்கும் வல் குரு, அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கை செய்கிறாங்க. நீங்கள் வரம்பு மீறுறதை வச்சு நாங்கள் அதை விட்டு உங்களை எச்சரிக்கை செய்கிறேன்றாங்க. அதே போல் குர்ஆன் ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிட்றான், குல் யா அஹ்லல் கிதாப் லா தகுலு ஃபி தீனிக்கும் வலா தகுலு அல்லாஹி இல்லல் ஹக். லா தகுலு ஃபி தீனிக்கும், உங்களுடைய தீனுடைய விஷயத்தில் நீங்கள் வரம்பை மீறி போகாதீங்கன்றால். வலா தகுலு அல்லாஹி இல்லல் ஹக்.
நிசால 160, சூரா நிசால 170
இப்போ குலு என்பது எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விடயம் கிடையாது. குலுன்னு என்ன அர்த்தம்? குலு
அதிகமாக வரம்பு மீது
வரம்பு மீறுறது, பேச்சுலேயும் சரி செயல்களையும் சரி வரம்பு மீறுறது. தஜாவசுல் ஹுதூத் ஃபில் அக்வால் வல் அமல், ஃபில் அக்வால் வல் அஃபால், செயல்களையும் சரி பேச்சுலையும் சரி வரம்புகளை மீறுறது தான் குலு. இப்போ இந்த ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தெளிவாக குறிப்பிட்றாங்க, எப்படி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நசாராக்கள் வரம்பு மீறி உயர்த்தினாங்களோ அல்லாஹ்வுடைய அந்தஸ்து கொடுத்தாங்களோ அப்படி என்ன உயர்த்தாதீங்கன்றாங்க. வல் இஹ்திஃபால் பி மௌலித் மத்ஆத் லில் இத்ரா வல் குலு ஃபி ஹக்கின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய பிறந்த நாளை கொண்டாடுறது என்பது இது எங்களுடைய தீனில் வரம்பு மீறக்கூடிய விஷயம். ரசூலுல்லாஹ் வந்து அவருடைய பிறந்த நாளை கொண்டாடுமாறு கட்டளையிடலை, சஹாபாக்களையும் செய்யலை. அந்த விஷயத்தை நாங்கள் செஞ்சோன்னா எங்களுடைய தீனில் நாங்கள் வரம்பு மீற, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்க வேண்டிய ஹக்குகளில் வரம்பு மீறி தரது, அதில் உட்பட்ட ஒரு விஷயந்தான் மௌலிதை கொண்டாட்டம். அதே போல் நிறைய விஷயங்கள் உலமாக்கள் குறிப்பிட்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருக்கு இல்முல் கைப் என்று இருப்பதாக வாதாடினா அதுவும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹக்கில் வரம்பு மீறுறது.
இல்முல் மறைவான விஷயத்துக்கு ஞானம்.
மறைவான ஞானம் என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. இந்தஹு இல்முல் கைப் இந்தஹு மஃபாத்திஹுல் கைப் என்று ஆயத்து வருதுன்னு நினைக்கிறேன். மக்கால் இந்தஹு மஃபாத்திஹுல் கைப், கைபினுடைய மறைவான விஷயங்களுடைய திறவுக்குள் யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ் கிட்ட தான் இருக்குது. அது யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிலிருந்து சில விஷயங்களை கற்றுத்தரான். என்ன ஆயத்து வருது? இந்தஹு மஃபாத்திஹுல்
وعنده مفاتيح الغيب لا يعلمها إلا هو.
லா யஅலமுஹா இல்லாஹு.
فإن هذه الموالد الغالب أنها تشتمل على الشرك وعلى الغلو في حق النبي صلى الله عليه وسلم. இந்த மௌலிது கொண்டாட்டங்களில் எதுவும் உள்ளடங்கியிருக்கின்றாங்க? ஷிர்கான விடயங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹக்கில் வரம்பு மீறக்கூடிய ஒரு விடயங்களும் உள்ளடங்கியிருக்கு. இன்ஷாதல் அஷ்ஆர் அல் ஷிர்கியா, அதே போல் ஷிர்கியத்தான கவிதைகள் பாடுறதும் இதில் உள்ளடங்குது. அந்த விஷயங்களும் அவங்க செய்கிறாங்க. அல்லத்தி ஃபீஹா அல் இஸ்திகாசா பி ரசூல் வதுவா ரசூல், அந்த பாடல்கள் என்ன வருது? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட நாங்கள் தீர்வுகளை முறையிடுறது, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறது, இந்த விஷயத்துக்கு தீர்வை தரும்போது அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்குறது, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட துவா கேட்குறது, இதெல்லாம் என்னது? ஷிர்கு, தெளிவான ஷிர்க். இஸ்திகாசா அதே போல் துவா யார்கிட்ட மட்டும்தான் நாங்கள் கேட்கணும்? அல்லாஹ்கிட்ட மட்டும்தான் கேட்கணும். அது இபாதத். அந்த இபாதத் அல்லாஹ் அல்லாத வேறு எந்த நபர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. நபியாக இருந்தாலும் சரி, மலக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ்க்கு நெருக்கமான நபியாக இருந்தாலும் சரி, மலக்காக இருந்தாலும் சரி, யாருக்குமே கொடுக்கறதுக்கு அனுமதி கிடையாது. கசீதத்தில் புர்தா, இவங்க பாடக்கூடிய அந்த கவிதை என்ன? புர்தா என்ற கவிதை பாடுறாங்க. கைரி ஹல்லத்தி ஃபீஹ ஷிர்க் அல் அக்பர் அஷை அல் கசீர் வலியாது பில்லா, அந்த கசீதால அந்த கவிதைகளில் ஷிர்கான வரிகள் இருக்கின்றாங்க. மிஸ்ல கௌலிஹி யா அக்ரமல் ஹல்க், படைப்புகளிலே மிக சங்கைக்குரியவர் என்று ரசூலுல்லாஹ் புகழ்கிறாங்க. மாலி மின் அல்வத் பிஹி, எனக்கு ஹைரான விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் உங்களை தவிர யாரும் இல்லைன்றான். மாலி மின் அல்வத் பிஹ் சிவாக்க ஐந்த ஹுலூலில் ஹாதித் அல் உமம் ومثل قولهم فإن من جودك الدنيا وضرتها. உங்களுடைய ஜூத், உங்களுடைய ஜூதுனா உங்களுடைய அந்த அதிகம் தரக்கூடிய அந்த வல்லமையில தான் இந்த துனியாவில் எல்லாமே இயங்குது. அதே போல் மின் அலோமிக்க எல்முல் லவ்ஹ் வல் கலம், அதே போல் உங்களுடைய எல்மில் எந்த விஷயம் உள்ளடங்கும், லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எந்த விஷயங்கள்லாம் உள்ளடங்கியிருக்கோ அது ரசுல்லாக்கும் தெரியும்னு சொல்லக்கூடிய வரிகளும் அந்த கசீதால இடம்பெற்றிருக்கின்றான். மின் அலோமிக்க எல்முல் லவ்ஹ் வல் கலம், அந்த கலம் எந்தெந்த விஷயங்கள்லாம் எழுதிச்சோ அந்த விஷயங்கள் ரசுல்லாக்கும் தெரியும். அந்த கைபான விஷயங்களோட இல்மை ரசுல்லாக்கும் அறியும்னு சொல்லக்கூடிய இந்த வரிகளும் அந்த கசீதால இடம்பெற்றிருக்கின்றாங்க ஷேக் ஃபௌசான். இதெல்லாம் தெளிவான ஷிர்க். லவ்ஹுல் மஹ்ஃபூதில் இடம்பெற்ற விடயங்கள் அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டாங்க. அல்லாஹ் அதில் எந்த விஷயங்களை தன்னுடைய நபிமார்களுக்கு சொல்லித்தரானோ அந்த விஷயங்களுக்கு தான் நபிமார்கள் அறிவாங்களே தவிர வேறு எந்த விஷயங்களும் படைப்புகளில் ஒருவர் கூட அறிய மாட்டாங்க.
இது வந்து லௌஹுல் மஹ்ஃபூதில் படைக்கப்பட்ட எழுதப்பட்ட விடயங்கள் என்பது கதிரில் வரக்கூடிய ஒரு மர்த்தபா. கதிருக்கு இருக்கக்கூடிய மர்த்தபாக்கள் நான்காக உலமாக்கள் பிரிக்கிறாங்க. ஷேக்குல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹ் வாசித்தி அலியும் கொண்டு வராங்க. மராத்திபில் கத்ர், கதினுடைய மர்த்தபாக்கள் படித்தரங்கள் எவ்வளோ? 4. முதல்ல எல்மு, ரெண்டாவது அல் கிதாபா, மூன்றாவது ஹல்க், நான்காவது அல் மஷியா. அல் கிதாபால தான் இது அடங்கும். கிதாபானா அல்லாஹ் அனைத்து விஷயங்களையும் பதிவு செஞ்சிட்டான். எப்போ? வானங்கள் பூமி படைக்கப்படுறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பதிவு செஞ்சிட்டான். ஹதீஸ்களில் காண முடியுது. கத்தர மகாதீர் அல் ஹலாயிக் கப்ல யஹ்லுகல் அஸ்ஸமாவாத் வல் அர்த் பி 50,000 சனா. வானங்கள் பூமி படைக்கப்படுறதுக்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து படைப்புகளுடைய தக்தீரையும் நிர்ணயத்தையும் நிர்ணயிச்சிட்டான், விதியும் நிர்ணயிச்சிட்டான். அது வந்து எதில் எழுதப்பட்டிருக்கு? லவ்ஹல் மஹ்ஃபூத். அதே போல் வேறு ஹதீஸ்களில் வருது, அல்லாஹ் ஆரம்பமாக படைத்த படைப்பு எது?
கலம்.
கலம். படைச்சிட்டு அல்லாஹ் வந்து கட்டளையிடுறான், உக்துப், நீ எழுதுன்ட்டு அல்லாஹ் கட்டளையிடுறான். அந்த கலம் கேட்குது, எதை எழுதிட்டோன்ட்டு. என்ன பதில் தரான் அல்லாஹ்? என்ன ஹதீஸ் அது?
இறுதி நாள் வரைக்கும்.
கியாமத் நாள் வரைக்கும் நிகழக்கூடிய விடயங்கள் அனைத்தையும் எழுதுன்ட்டு அல்லாஹ் கட்டளையிடுறான். அது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு, கிதாபத்தா பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த லௌஹல் மஹ்ஃபூதில் உள்ள விஷயங்களை ரசுல்லா அறிவாங்கன்னு சொல்லக்கூடிய மூடர்கள் அந்த வரிகளும் இந்த கசீதால வருதுன்றான். இது எதில் உள்ளடங்கும்? குலு. இது வந்து வரம்பு மீறுறது, அல்லாஹ்வுடைய ஹக்கில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு தரக்கூடாத விடயங்களை தருவது இது குலு.
அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அது தெரியும். அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூழ்.
அது எந்த தன்னுடைய படைப்பில் யாருக்கு நாடுறானோ அவங்களுக்கு அதில் உள்ள நாடக்கூடிய விஷயங்களை கற்றுத்தரான் அல்லாஹ். அது இல்லாத வேறு விடயங்கள் அல்லாஹ் தவிர யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்வுடைய இல்மில் உள்ளடங்கக்கூடிய விஷயங்கள். இல்ம் என்பது அல்லாஹ்வுடைய இல்மு முன் சென்ற விடயங்கள், நடக்க இருக்கக்கூடிய விடயம், நடக்கிற விடயம், ஒரு விடயம் நடக்காட்டி அது எப்படி இருக்குன்ற அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய உண்மையில் இல்மில் உள்ளடங்குன்றாங்க உலமாக்கு. நடந்த விஷயங்கள் எல்லாம் அல்லாஹ் பதிவு செஞ்சுருக்கேன். நடந்த விஷயங்கள், நடந்துட்டுருக்கிற விஷயங்கள், இந்த இல்மை மறுத்தா குஃப்ரத். அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை நடந்ததுக்கு பிறகு தான் அறிவான்ற விஷயங்களை மறுத்தா அப்படி யார் அக்கீதா கொள்கிறாங்களோ அது வந்து தெளிவான குஃப்ர். அதனால தான் கதிரியாக்களை உலமாக்கள் தக்ஃபீர் செய்கிறாங்க. கதிரியாக்களுடைய அக்கீதா என்ன? அல்லாஹ் ஒரு விஷயத்தை நடந்ததுக்கு பிறகு தான் அறிகிறான்னு சொல்லக்கூடிய மூடர்கள் அல்லாஹ்வுடைய இல்மை வந்து மறுக்கிறாங்க. அதனால தான் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிட்றாங்க, நீங்கள் கதிரியாக்களில் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய இல்மை பற்றி அவங்கள்ட்ட கேளுங்க, அல்லாஹ்வுடைய இல்மை மறுத்தா அவங்க வந்து காஃபிர்.
இவங்க வந்து குலாத்துல் கதரியா, குலாத்துல் வரம்பு மீறினவர்கள். கதரியாக்கள்லேயே வரம்பு மீறின கூட்டம் இருக்காங்க. அவங்க தான் குலாத்துல் கதரியா.
இப்போ நபியை படைக்காட்டி உலகத்தையே படைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த ஹதீஸ் சொல்கிறாங்க. அது உண்மை.
அது மௌதுவாக இருக்கும், தெரியல, வல்லாஹ் சஹி கிடையாது, ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸே கிடையாது, மௌது இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாக இருக்கும். இங்கே ஷேக் குறிப்பிட்றாங்க, ஃபஜஅல நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹுவல் முலாத் வஹுவல் முஆத் மினஷ் ஷதாயித். ரசுல்லாக்கு இவங்க என்ன அந்தஸ்து கொடுத்துருக்காங்கன்னா, நல்ல விஷயங்களை பெற்றுத்தரக்கூடிய ஆற்றல், அவங்களுக்கு தரக்கூடிய ஆற்றல் ரசுல்லாக்கு இருக்கட்டும், தீய விஷயங்களிலிருந்து அவர்களுக்கு தடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்றாங்க? ரசுல்லாக்கு. அதுதான் வந்து அவங்க அந்த போயத்தில் கசீதால கொண்டு வராங்க. துன்யா வல் ஆஹிரா மின் ஜூதிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல் துன்யாவும் ஆஹிராவும் ரசுல்லாவுடைய ஜூதில் உட்பட்டது, ரசுல்லாவுடைய கராமத்தில். ஜூதுன்னு என்ன அர்த்தம்? ரசுல்லாவுடைய அந்த வள்ளல் தன்மையில் உட்பட்டதுன்றான். மின் ஜூதிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் وجعل علم اللوح المحفوظ والقلم الذي كتب الله به المقادير بعد العلم النبي صلى الله عليه وسلم بعد علم النبي صلى الله عليه وسلم. وما أشد هذا الغلو وهذا الافتراط إفراط والعياذ بالله. அதேபோல் ரசூல்லாக்கு லௌஹுல் மஹ்ஃபூதில் எழுதப்பட்ட விடயங்கள் தெரியும்னு சொல்கிறது இது என்னது? குலுன்றான். இப்போ துன்யா வல் ஆஹிரா முல்குன் லில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா வலியாது பில்லாஹி வ தஆலா வலா யுஆது பிமஹ்லூக் வ இன்னமா யுஆது பில்லாஹி சுப்ஹானஹு வ தஆலா வலா சீம இந்த ஷதாயித் வல் குர்பாத். நாங்கள் வந்து ஏதாவது விஷயங்கள்லேருந்து பாதுகாப்பு பெறுறதுக்கோ, ஏதாவது விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கோ யார்கிட்ட நாங்கள் கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட மாத்திரம். அது அல்லாஹ்க்கு மாத்திரம்தான் உரிமையான விஷயம். தன்னுடைய நபிக்கிட்ட கேட்கறது என்பது ஷிர்க், ஷிர்குன் அக்பர். الاحتفال بمولد النبي من البدع المحدثات المنكرات التي جاءت به انقضاء القرون المفضلة الذي جاءت بعد انقضاء القرون المفضلة وفيه تشبه بأهل الكتاب وقد قال صلى الله عليه وسلم من تشبه بقوم فهو منهم. ஷேக் ஃபௌசான் இங்கே அதை குறிப்பிட்றான். இது வந்து அல் குரூன் அல் முஃபத்தல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சிறப்பிற்குரிய 3 நூற்றாண்டுகளுக்கு பிறகு தோன்றின புதுமையான விடயம் தான் இந்த மௌலித் என்பது. அதே போல் இது அஹ்லுல் கிதாபுக்கு தஷப்புஹ், அவர்கள் போல நடக்கக்கூடிய இது விடயம் என்பதாக ஷேக் ஃபௌசான் இங்கே குறிப்பிட்றான். இப்போ நசாரஹும் அல்லதீன யஹ்தஃபிலூன பிமௌலிதில் மஸீஹ் وهذا من قديم ولماذا لم يقم الصحابة احتفالا بمولد الرسول صلى الله عليه وسلم والنصارى في وقتهم يقيمون مولد المسيح நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறந்த நாளை ரொம்ப வருஷமாக ரசுல்லா நபியாக அனுப்பப்பட்டதுக்கு முன்னாடியிலேருந்து கொண்டாடுறான். ரசுல்லா வந்து அந்த காலத்துலேயும் கொண்டாடிட்டு இருந்தான். இப்போ ரசுல்லாவுடைய மௌலிதை சஹாபாக்கள் ஏன் கொண்டாடலன்ட்டு ஷேக் ஃபௌசான் இங்கே கேள்வி கேட்குறான். ஏன்னா அது வந்து இபாதத்தில் ஒரு இபாதத்தில் உட்பட்ட விடயம் கிடையாது. ஷேக் ஃபௌசான் ஆரம்பத்தில் என்ன குறிப்பிட்டாங்க? அல் இபாதத் தௌகீஃபியா, இபாதத்துக்கு வரம்புகள் இருக்குது, குர்ஆன் ஹதீஸினுடைய வரம்புகள் இருக்குது. அந்த வரம்புகள் மீறி ஒரு விஷயத்தை வந்து இபாதத்தை ஆக்குறதுக்கு யாருக்கும் அனுமதி கிடையாது, படைப்புகளில் யாருக்கும் அனுமதி கிடையாது. அதனால தான் அந்த வார்த்தையோட தெளிவாக முடிக்கிறான், அல் இபாதா தௌகீஃபியா, குர்ஆன் ஹதீஸினுடைய வட்டத்துக்குள்ளே தான் அடங்கும். குர்ஆன் ஹதீஸை மீறி ஒரு விஷயத்தை இபாதத்தை ஆக்குனார்னா அது அல்லாஹ் அனுமதிக்காத விடயத்தை ஷரியத்தை அவர் ஆக்குறாருன்னு அர்த்தம். ولماذا لم يقم المسلمون احتفالا بمولد رسول الله عليه وسلم كما عفوا يقوم கிடையாது. ولماذا لم يقم المسلمون احتفالا بمولد رسول كما يقيم النصارى احتفالا بمولد المسيح إلا دمونية التشبه بهم. فهذا دليل على أن هذا الاحتفال بمولد من بدع المنكرة المحدثة وما يشتمل عليه كما ذكرنا من الشرك الأكبر والشرك الأصغر وصرف الأعمال بمعصية الله وصرف الأموال بمعصية الله سبحانه وتعالى وضياع الوقت وغير ذلك. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த மௌலித் என்பது தெளிவான பிதத்துன்றான். அதில் அந்த பிதத்தான விடயங்களில் சின்ன ஷிர்கு, பெரிய ஷிர்கு, அதே போல் அல்லாஹ்வுடைய மஅசியத்தில் எங்களுடைய பணங்களை வீணாக்குறது, அதே போல் எங்களுடைய நேரங்களை வீணாக்குறது, எல்லா விஷயங்களும் உள்ளடங்குன்றாங்க. ஃபல் வாஜிப் அலல் முஸ்லிமீன் யன்தபிஹு லிதாலிக் வயக்தஃபு பிமா ஷரஅஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வஃபீஹில் கைர் வ பரக்கா. முஸ்லிம்கள் மீது என்ன வாஜிபு? இந்த விஷயங்கள் மீது ஜாக்கிரதையாக இருக்கணும், பிதத்தான விஷயங்களை விழுகாமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் அல்லாஹ் எந்த விஷயங்களை ஷரியத்தாக்குனானோ அந்த விஷயங்களை கொண்டு போதுமாக்கி கொள்ளணும். வேறு விஷயங்களை புதுமையாக உண்டாக்கி அதை இபாதத்தை செய்கிறது அது முஸ்லீம்களுடைய ஷானாக இருக்கக்கூடாது. அதில் தான் என்ன இருக்குன்றாங்க, நலவும் இருக்குது பரக்கத்தும் இருக்குன்றாங்க ஷேக் ஃபௌசான். சலஃபுகளுடைய கொள்ளையில் வருது. வக்கிஃப் கமா வக்கஃபல் கௌம், அந்த கௌம்னா சஹாபாக்கள் எந்த விஷயங்களை போதுமாக்கி கொண்டாங்களோ அந்த விஷயங்களோடு நாங்கள் எங்களை நிறுத்தி கொள்ளணும். அதிகமான விஷயங்களை உண்டாக்கி தீனோட விஷயங்களை கருதுறது இது வந்து மர்தூதாக இருக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டோம். வக்கிஃப் கமா வக்கஃபல் கௌம்.
கமா இல்லை ஹீனன்னு நினைக்கிறேன். வக்கிஃப் ஹீன வக்கிஃபல் கௌம். வஃபீ சஅதா ஃபி துன்யா வல் ஆஹிரா. அதில் தான் அல்லாஹ் ஷரியத்தாக்குன விஷயங்களில் தான் என்ன இருக்குது, துனியா ஆஹிரத்தினுடைய சந்தோஷம் இருக்குன்றான். அதில் தான் ஹைரும் இருக்குது, பரக்கத்தும் இருக்குது, துனியா ஆஹிரத்தினுடைய சந்தோஷம் இருக்குது. அல்லாஹ் வலிய தௌஃபிக். இதோட ஷேக் ஃபௌசான் ஹஃபிஸுல்லா அவங்களுடைய ஃபத்வா முடிஞ்சுச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் ஷேக் அல்பானி ரஹமல்லா அவங்களுடைய ஃபத்வா பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.